அன்பை விதைப்போம். முனைவர் மௌலவி நூ.அப்துல் ஹாதி பாகவி. இனிய திசைகள் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதழில் இடம்பெற்ற கட்டுரை. இன்றைய செயற்கை நுண்ணறிவு யுகத்தில் எங்கு நோக்கினும் வன்மம், பகைமை, பொறாமை, கோபம் முதலானவையே பெரும்பாலான மனிதர்களிடம் பரவலாக காணப்படுகின்றன. அன்பு, சாந்தம், பொறுமை, சகிப்புத்தன்மை முதலான இனிய பண்புள்ளோரை காண்பது அரிதிலும் அரிதாக உள்ளது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் கோபமும் வன்மமுமே ஆட்கொண்டுள்ளன. யாரிடமும் அன்பு இருப்பதாக தெரியவில்லை. மனித நெஞ்சங்களில் அன்புக்கு பஞ்சம் ஏற்பட்டுள்ளதை நம் அன்றாட வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் காண நேரிடுகிறது. பெற்றெடுத்த தாய் தந்தை மீது பிள்ளைகளுக்கு அன்பில்லை. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தம்முடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மீது அன்பில்லை. மணந்து கொண்ட கணவன் மீது மனைவிக்கு அன்பில்லை. மனைவி மீது கணவனுக்கு அன்பில்லை. காதலி மீது காதலனுக்கு அன்பில்லை. காதலன் மீது காதலிக்கு அன்பில்லை. மருமகளுக்கு மாமியார் மீது அன்பில்லை. மருமகள் மீது மாமியாருக்கு அன்பில்லை. சிறுவர்கள் மீது பெரியவர்கள் அன்பு காட்டுவதில்லை. பெரியவர்களுக்கு சிறுவர்கள் மரியாதை செலுத்துவதில்லை. ஆக எங்கு நோக்கினும் அன்புக்கு பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. எல்லோருக்கும் சுயநலமே மிகுந்து போய்விட்டது. நான் நல்லா இருந்தால் போதும், பிறர் பற்றிய நலனில் எனக்கு எந்த அக்கறையும் இல்லை எனும் போக்கில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவர் பிறர் மீது அன்பு காட்ட வேண்டும் என்றால் மறுமையை பற்றிய நம்பிக்கையும் அல்லாஹ் அதற்கான பிரதிபலனை இம்மையிலும் மறுமையிலும் வழங்குவான் என்ற எதிர்பார்ப்பும் அவரின் மனத்தில் வேரூன்றி இருக்க வேண்டும். அத்தகைய ஒருவரால் தான் இவ்வுலகில் வாழுகின்ற அனைவர் மீதும் அன்பு காட்ட முடியும். அல்லாவிற்காக பிறரை நேசிப்போர் மிகவும் குறைந்து போய்விட்டனர். ஆனால் அதன் சிறப்பையும் மேன்மையையும் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளதை பாருங்கள். அல்லாஹ் மறுமை நாளில் என்னை கண்ணியப்படுத்துவதற்காக ஒருவரை ஒருவர் நேசித்து கொண்டவர்கள் எங்கே? எனது நிழலைத் தவிர வேறு நிழல் இல்லாத இன்றைய நாளில் அவர்களுக்கு நான் எனது நிழலில் நிழலளிக்கின்றேன் என்று கூறுவான். முஸ்லிம் ஐயாயிரத்து பதினைந்து. அல்லாவிற்காக பிறரை நேசிக்கும் போது அவன் நாளை மறுமையில் நமக்கு அவனது நிழலை தர முன்வருகின்றான் என்றால் அது எவ்வளவு உயர்வானது என்பதை நாம் உணர வேண்டும். கூட்டு குடும்பம் ஒன்றில் அண்ணன் தம்பிகள் என மூன்று குடும்பத்தினர் ஒன்றாக வாழ்ந்து வருகின்றனர். அம்மூவரின் வருமானத்தில் ஏற்றத்தாழ்வு ஏற்படுகிறது. அதனால் அவர்கள் மாதந்தோறும் வழங்கும் தொகையில் வேறுபாடு உள்ளது. ஒருவர் கூடுதலாக கொடுப்பார், மற்றொருவர் குறைவாக கொடுப்பார். அவர்களுள் ஒருவருக்கு இரண்டு பிள்ளைகள், மற்றொருவருக்கு மூன்று பிள்ளைகள், ஒருவருக்கு பிள்ளை இல்லை. இப்போதுதான் அவர்கள் மத்தியில் சுயநலம் தலை தூக்குகிறது.
நான் ஏன் அதிகமாக கொடுக்க வேண்டும், நான் ஒருவன் தானே என்று தம்பி தம்பி கேட்கத் தொடங்கியதால் சிக்கல் உண்டானது. அதுவே அக்குடும்பம் தனித்தனியாக பிரிவதற்கு காரணமானது. என்னுடைய அண்ணனும் தம்பியும் தானே என் பணத்தில் சாப்பிடுகின்றார்கள் என்ற தயாள சிந்தனை வர வேண்டிய இடத்தில் என்னுடைய பணத்தில் அவர்கள் சாப்பிடுவதா, என் உழைப்பில் அவர்கள் வாழ்வதா என்ற சுயநல சிந்தனை தலைதூக்கியதால் கூட்டு குடும்பம் சிதறுண்டது. இத்தகைய சிந்தனையுடையோர் எவ்வாறு ஏழைகளுக்கும் இல்லாதோருக்கும் தர்மம் செய்வார்கள்? தன்னை விட பிறரின் தேவையைத்தான் முற்படுத்த வேண்டும் என்ற அன்பின் மேலீட்டால் தானே நபி அவர்களின் காலத்தில் ஒரே ஒரு ஆட்டுத்தலை ஏழு வீடு சுற்றி வந்தது. தம்மை விட பிறர் நலன்தான் முக்கியம் என்ற சிந்தனைதானே போர்க்களத்தில் வெட்டுண்டு குற்றுயிராக கிடந்த ஒருவர் தண்ணீர் கேட்ட நேரத்தில் அதை கொண்டு வந்தவரிடம் தமக்கு அருகே மற்றொருவர் தண்ணீர் கேட்டதை அறிந்து அவருக்கு கொடுங்கள் என்று சைகை செய்ய தூண்டியது. இதுதானே அன்பின் வெளிப்பாடு. இத்தகைய சமூகத்தில் பிறந்த நமக்கு சுயநல சிந்தனை ஏற்படலாமா? தந்தை இறந்த பின் அவர் விட்டு சென்ற நிலம் அண்ணன் தம்பி இருவருக்கும் பாகப் பிரிவினை செய்யப்படுகிறது. அதில் முற்பகுதியை அண்ணன் எடுத்துக்கொண்டு பின்னால் உள்ள பகுதியை தன் தம்பிக்கு கொடுத்தான். அப்போது அவ்விருவருக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டது. சாலையின் முற்பகுதியில் உள்ளதை உனக்கு எடுத்துக்கொண்டு பிற்பகுதியை எனக்கு ஒதுக்கிவிட்டாயா, இதை நான் ஏற்க முடியாது என்று தம்பி சண்டை போடுகிறான். இங்கு எங்கே அன்பு உள்ளது? இருவரும் தத்தமது நலத்தைத்தானே நாடுகின்றார்கள். இருவரும் கலந்து ஆலோசனை செய்து எது உனக்கு வேண்டும் என்று ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொண்டு இருவரும் மன திருப்தியோடு பிரித்து கொண்டிருந்தால் பிரச்சனை இருந்திருக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களுள் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம் சகோதரனுக்கும் விரும்பாதவரை முழுமையான இறைநம்பிக்கை கொண்டவர் ஆக மாட்டார். புகாரி பதிமூன்று. தமக்கு விரும்புவதை தம் சகோதரனுக்கே விரும்பாத ஒருவர் எப்படி அதை பிறருக்கு விரும்புவார்? தம் சகோதரரே நன்றாக இருக்கட்டும் என்று எண்ணாதவர் எப்படி பிறர் நன்றாக இருக்கட்டும் என்று எண்ணுவார்? பெற்றெடுத்த தாய் தந்தை மீது பிள்ளைகளுக்கு அன்பில்லை என்பதை பற்பல குடும்பங்களில் கண்டு வருகிறோம். பிள்ளைகள் மூவர் இருக்கின்றார்கள் என்றால் இந்த மாதம் என் வீட்டில், அடுத்த மாதம் உன் வீட்டில், அதற்கடுத்த மாதம் கடைசி மகன் வீட்டில் என நிர்ணயம் செய்து கொள்கின்றார்கள். அதன்படி அந்த மூவரின் வீட்டிலும் மாறி மாறி தங்கி வருகின்றார்கள். அப்போது அவர்களுள் யாராவது ஒருவருக்கு ஒரு மாதம் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டால், இந்த மாதம் நீயே பார்த்துக்கொள், நான் மிகவும் நொடித்து போயுள்ளேன் என்று கூறினால் அப்போதுதான் அவர்கள் மத்தியில் பிரச்சனை வெடிக்கும். இதில் அவர்களுக்கு பெற்றோர் மீது எங்கே அன்பு உள்ளது, எங்கே பாசம் உள்ளது?
மாமியாருக்கு மருமகள் மீதோ மருமகளுக்கு மாமியார் மீதோ அன்பில்லை. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தம் மருமகளை திட்டி தீர்ப்பதை மாமியார் தம் உரிமையாக கருதுகிறார். இன்னொரு வீட்டிலிருந்து தம் வீட்டிற்கு வாழ வந்தவளாயிற்றே, அவள் நிம்மதியாக வாழ்ந்துவிட்டு போகட்டுமே என்று நினைப்பதில்லை. அதுபோலவே ஒரு மருமகள் தன் மாமியாரிடம் மிகவும் வன்மையாக நடந்து கொள்கிறாள். கணவனை இழந்து முதுமையின் கடைசி பொழுதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாமியாருக்கு உரிய நேரத்தில் உணவு வழங்காமல் இழுத்தடிப்பது எவ்வளவு பெரிய கொடுமை. அவள் தன் மாமியாரை தன் தாயை போல் அன்பாக பார்த்திருந்தால் இவ்வாறு செய்வாளா? இவ்வாறு எங்கு நோக்கினும் அன்புக்கு பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. அண்மையில் மதுரையில் ஒரு மதரசாவில் தங்கி படித்துக் கொண்டிருந்த பதிமூன்று வயது சிறுவன் தன்னுடன் படித்து கொண்டிருந்த ஒன்பது வயது சிறுவனை கத்தியால் குத்தி கொலை செய்திருக்கிறான். பென்சில் சீவுவதற்கு பிளேடை எடுத்து சரியாக பயன்படுத்த தெரியாத வயதில் கத்தியை எடுத்து தன்னோடு படிக்கிறவனை கொலை செய்திருக்கிறான் என்றால் இந்த சமூகம் அவர்களுக்கு எதை கற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பொறுமை, சகிப்புத்தன்மை, அன்பு, சக மனிதர்களை நேசித்தல் முதலான எதையும் கற்றுக் கொடுக்கவில்லை. வன்மம், கோபம், பழி தீர்த்தல் போன்றவற்றையே பார்த்து வளர்கின்ற பிள்ளைகளின் மனங்களிலும் அவை ஆழமாக பதிந்து விடுகின்றன. ஒருவர் மீது நமக்கு அன்பு ஏற்பட வேண்டுமானால் நமக்கு மன்னிக்கும் பண்பு மிகுதியாக இருக்க வேண்டும். தம் சகோதரர்கள் தமக்கு பல்வேறு தொல்லைகள் கொடுத்த போதும் அவற்றையெல்லாம் மன்னித்து தம் சகோதரர்களுக்காக அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு கோரிய இறை தூதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்ற மன்னிக்கும் பண்பு யாரிடமெல்லாம் இருக்கிறதோ, தம் சிறிய தந்தையை கொன்ற வகுஷியையும் கொல்ல தூண்டிய ஹிந்தாவையும் மன்னித்த இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு நெஞ்சம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் இந்த புவியில் நிம்மதியாக வாழ்ந்து அன்பையும் பாசத்தையும் மக்கள் மீது பொழிவார்கள். அத்தகையோரிடம் நட்பு வைத்து கொண்டு அந்த நல்ல பண்புகளை கடைபிடித்து நாமும் அன்போடு வாழ்ந்து பிறரின் உள்ளங்களிலும் அன்பை விதைப்போம்.